OH cinema நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். மதிப்புக்குரிய mgr அவர்கள் மந்திரம் போல் இரண்டு சொற்களை எண்ணினார். அது என்ன அப்படின்னு கேட்டால், அவர் என்ன எப்பொழுதும் சொல்லிக்கிட்டே இருந்தாரா, உழைப்பவர்களே உயர்ந்தவர்கள். அவர் நட்சத்திரமாக ஆகி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே அன்பர்களுக்கு, நண்பர்களுக்கு, ரசிகர்களுக்கு தன்னுடைய புகைப்படத்தை கொடுக்கின்ற பொழுது உழைப்பவர்களே உயர்ந்தவர்கள் என்று எழுதி அவர் கொடுப்பார். அந்த அளவில் உழைப்பை அவர் மதித்தார். உழைப்பை எல்லாரும் மதிக்கணும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
உழைக்கிறதுனால தான் ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையை எத்தனையோ பேர் பயன்படுத்தலாம். ஆனால் அந்த அறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் அது உழைக்கணும். அந்த இடத்த கூட்டணும், அப்புறம் எது எது எங்கே இருக்கோ பார்க்கணும், அது மேலே கவனத்தை செலுத்தி செய்யணும். இது சாதாரணமான உழைப்பாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கட்டிடமாக எழுகிறது. இந்த கட்டிடம் பார்த்தா 14 மாடி கட்டிடம் எழும். அந்த 14வது மாடியில் ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு அந்த ஜன்னலில் உக்காந்துக்கிட்டு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பார். கீழே விழுந்தா என்ன ஆறுது? அது போன்ற உழைப்பு தான் இந்த உலகத்தை உருவாக்குகிறது. ஆகவே mgr கூட ஒரு படத்தில் உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே அப்படின்னா பாரு என்ன அர்த்தம்? ஒழுங்காக உழைப்பவர்களெல்லாம், அதுக்கு உழைக்கிறோம் அப்படின்னு பேஜை மட்டும் மாட்டிக்கிட்டு உழைக்கிறத தவிர மற்றதெல்லாம் செஞ்சுட்டு உழைப்பாளிகளுக்கான உரிமைகள் வேண்டும் என்று சொல்லி அதுவும் தவறு. இந்த உழைப்பு என்பதில் ஒரு விதமான தெய்வத்தன்மை உள்ளது. நம்ம கை இருக்குது, கால் இருக்குது, நம்ம ஒன்றத்தை சிருஷ்டி பண்ணுறோம், ஒன்றை உருவாக்குறோம். அது சின்னதாகவும் இருக்கலாம், சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் உழைப்பு, ஒரு பூ தொடுத்து சுவாமிக்கு போடுங்க ஒரு பூ அப்படின்னு, பூவை தொடுத்தவர் யாரோ, தொடுப்பது எல்லாரும் புரிந்து தொடுக்கலாம், சாதாரண வேலை தான். ஆனால் அந்த தொடுப்பதால் வேறு ஒருவர் தன்னுடைய தெய்வ ஆராதனையை அவர் செலுத்துகின்ற ஒரு வாய்ப்பை அவர் பெறுகிறார். அந்த வாய்ப்பை இவங்க கொடுக்குறாங்க பாருங்க, தொடுத்தவர்கள். அது காசு வாங்கிட்டாங்க, காசு தான் எல்லான்னு இல்லை. இல்லைன்னா தொடுக்கிறவங்க இல்லைன்னா காசு வாங்கி பூவை வாங்கி வெறும் பூவை தான் போடணும்.
அது தொடுத்து போட முடியாது. ஆகவே உழைப்பு என்பது உன்னதமானது, தெய்வீகமானது என்பதை mgr அவர் ஏழையாக, அவங்க அப்பா ஏதோ முதல் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் ஏதோ பணம்லாம் இருந்தது சொல்லுவாங்க, அது கொஞ்சம் கூட கட்டி கூட சொல்லுவாங்க சில பேர். ஆனால் பிற்காலத்தில் ஏழ்மையை நேரடியாக பார்த்தவர் என்கின்ற காரணத்தால் உழைப்பாளிகள் சாதாரணமான மனிதர்கள், உழைப்பை தவிர வேறு எதையும் கொடுக்க முடியாதவர்கள், ஆனால் அவர் கொடுக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்கள் உத்தமமானவர்கள். இந்த மாதிரி விஷயத்தை அவர் அடிக்கடி தன்னுடைய படத்தில் வைப்பார் இல்லையா? அவர் தன்னுடைய பாடல்கள் எல்லாம் தன்னுடைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லுவார் இல்லையா? கொள்கை பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு பிரகடனம் பண்ணுற மாதிரி சில சொல்லலாம். இந்த உழைப்பவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு பிரகடனம் பண்ணுற மாதிரி சொல்லும் பொழுது, உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே உண்டாக்கும் கைகளே, இது பிரகடனம். ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களை பறிக்கும் கைகளே, செக்கர்வானம் போல என்றும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகளே. எப்படி பிரகடனம். இந்த கைகள் என்ன செய்கின்றன? இந்த கைகள் தான் இந்த உலகத்தை புதிய உலகமாக உண்டாக்குகின்றன, நகரங்களை உண்டாக்குகின்றன. இந்த நகரங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுகின்றன இந்த கைகள் தான் என்று உழைப்பினுடைய முக்கியத்துவத்தை அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறவர் 1975 நினைக்கிறேன், பல்லாண்டு வாழ்குங்கிற படமா. எந்த பாட்டு அப்படின்னா, பாரதிதாசன் அவர்கள் அந்த காலத்தில் எழுதின பாட்டு, அதை எடுத்து டியூன் போட்டு அவர் என்ன பாடினார்? சித்திர சோலைகளே ஊமை நன்கு திருத்த இப்பாரினிலே. நல்ல அழகான தோட்டங்கள்லாம் இருக்கு, நல்ல அழகான மரஞ்செடி கொடிகளெல்லாம் நட்டு வைத்திருக்கிறார்கள். அதான் சித்திர சோலைகளை உமை நன்கு திருத்த இப்பாரினி, திருத்தமாக இருக்கின்றனவே, இது ஒரு பூங்காவை போல் இருக்கிறதே, இது அழகாக அமைத்திருக்கிறார்களே, இது ஒரு தோட்டத்தை போல் இருக்கிறதே என்று கேட்டால், உமை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே.
உங்கள் வேரினிலே. உங்கள் வேரில் எத்தனை உழைப்பாளிகள், எத்தனை தொழிலாளிகள், உங்களை எல்லாம் திருத்துவதற்காக, நீங்கள் வளர்வதற்காக, சரியாக அந்த அமைப்பதற்காக எத்தனை பேர் இறந்தார்களோ என்கின்ற அளவிலே அவர் சிந்திருக்கிறார். அவங்க இறக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல தோட்டக்காரன் நல்லா வச்சு நல்லா அமைச்சு அவர்கள் பிறகும் இருப்பார்கள். ஆனால் இவர் இப்படி கற்பனை பண்ணுறார், இந்த மாதிரி சோலைகளெல்லாம் உருவாகி இருக்கின்றனவே, இந்த சோலைகளை உருவாக்க எத்தனை மனிதர்களுடைய, எத்தனை உழைப்பாளிகளுடைய, எத்தனை தொழிலாளிகளுடைய ரத்தம் சிந்தி, ரத்தம்னா அவங்க வேர்வை சிந்தி இருக்கும், எத்தனை சக்தி விரயமாகி இருக்கும். அவர்களுக்கெல்லாம் ஒழுங்காக அவருக்கு ஊதியம் கிடைத்ததா? கிடைக்க வேண்டும். இப்படி கிடைக்காத போனால்தான் வேறு சில நச்சு கொள்கைகள்லாம் உண்டாகும். எந்த காலத்தில் உழைப்பாளிகள், ஏழைகள், உழைப்பவர்களை அன்போடு நடத்தி ஆர்வத்தோடு அவர்களுடைய நல்வாழ்வை கவனிக்கவில்லை என்றால் புரட்சி அது இது என்னன்னு மூலம் வரும். இல்லைன்னா எப்படி இருக்கும்? நிம்மதியாக இருக்கும். ஆகவே அது போன்ற ஒரு நிலையில் உழைக்கும் கைகளே என்று அவர் அற்புதமாக பாடினார். உழைக்கும் கைகளே என்று பாடியவர் பாரதிதாசனுடைய உழைப்பாளர்களை குறித்து பாரதிதாசன் தன்னுடைய மேன்மையான கருத்துக்களை சொன்னார். ஒரு அருமையான பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாரதிதாசன் பாட்டு. அதையும் இசை அமைக்க செய்து டிஎம்எஸ் குரல் பாட்டு இதில் பாடினார் அவர். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு பிரகடனமாகவும் உறக்க கூறுவதாகவும் தொழிலாளர்கள் பெரியவர்கள் என்பதை ஊருக்கு அறிவிப்பது போல் கூறுவதாகவும் எல்லாம் கூறுவது ஒரு முறை. ஆனால் எம்ஜிஆரினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், சில பேர் சொல்லுவாங்க அவர் ஒரே மாதிரியாக செய்வார், அப்படியே கதையில் புதுமையெல்லாம் வைக்க மாட்டார் அப்படிலாம் நினைப்பாங்க. ஆனால் இசையிலே ஒரு குறிப்பான கட்டத்திலே அவர் ரொம்ப அருமையான ஒரு பாடலை தேர்ந்தெடுத்தார். எப்படின்னு கேட்டால், பிரகடனப்படுத்துவது போல் இல்லாமல், தொழிலாளர்களுடைய பெருமையை அறிவிப்பது போல் இல்லாமல், அப்படியே தியானித்து கொண்டு இந்த தொழிலாளர்கள் எவ்வளவு பெரியவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு உன்னதமானது, எவ்வளவு உயர்வானது. அதாவது யாராவது உழைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள மதிக்கணும். நான் கூட இந்த தொழிலாளிங்கிற ஒரு படம் mgr நடித்தது, அந்த காலத்தில் நான் சொல்கிறேன், 1964 65 ஒரு போஸ்டர் ஓட்டுவாங்க, பெரிய போஸ்டர். mgr ஒரு வண்டியை இழுத்து வருவார். அந்த வண்டியை இழுத்துன்னு வரும்பொழுது அவர் கால், அந்த காலம்லாம் தார் சாலைகள் இருக்கும் இல்லையா, அந்த தார் சாலைகளில் தார் உருகிடும் வெயிலில். அதனால அந்த காலை சுற்றி சாக்கு இருக்கு இல்லையா, சாக்கு கோணிப்பை, அதை கிழித்து அதை காலில் பூட்ஸ் மாதிரி கட்டி அவர் அதை இழுத்துன்னு வருவார். அது போன்ற நிலையிலே இன்று கூட சில சமயம் ஒரு 70 வயசு மதிக்கத்தக்க ஒருவர் ஒரு வண்டி இழுத்து வருவார். அப்போது எனக்கு அவர் காலை தொட்டு கும்பிடணும் போல இருக்கும். உழைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வமும், தொடர்ந்து எத்தனை வயதானால் என்ன உழைத்து நான் சாப்பிடுவேன் என்கின்ற எண்ணமும் உள்ள அந்த பெரியவர் அப்படின்னு நினைக்கிற பொழுது எனக்கு மனசெல்லாம் நிரம்பி போய் அவங்களுக்கு காலை தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும் போல இருக்கும். அது போன்ற ஒரு சூழலிலே mgr அவர்கள், அதாவது இரவு நேரத்திலே, நிலவு வானத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலே, நில ஒளி வீசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர் அப்படியே ஒரு மெடிடேஷன் மாதிரி தியானத்தை போல் சொல்வார். ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் தான் முதலாளி. அவன் மேலே நிலா இருக்கிற மாதிரி மேலே இருக்கிறான், அவன் ஒரு முதலாளி. ஏன்னா முதல் என்ன யாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே. முதல் யாரு? பகவான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றார். அதனால் ஆண்டவன் உலகத்தின் முதலாளி. அந்த முதலாளியோட நேரடி தொடர்பு உள்ளவன் யார்? அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அப்புறம் இந்த பூமி என்ன? அவன் தான் அப்பா பகவான். இது யாரு? அன்னை. அன்மடியில் அனைவரும் எனது கூட்டாளி. மற்றவர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க விரோதிகள் இல்லை, அவங்க என்னுடைய கூட்டாளிகள். அவன் முதலாளி, நான் தொழிலாளி. இந்த பூமி எனது அன்னை, இந்த பூமியில் இருக்கக்கூடிய மாந்தர்கள் எல்லாம் எனது கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எவ்வளோ ஒரு மெடிடேஷன் இது. ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதிய பாடலுக்கு KV Mahadevan அவர்கள் இசையமைத்தார்கள். அப்போ சொல்லுவான், எப்படி அந்த தொழிலாளிங்கிறவன் எப்படி இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. படிக்காதவன் நினைச்சே அவனை, ஏண்டா நான் வந்து இதை இழுக்கிறேன், நான் மூட்டையை தூக்கிறேன், நான் வந்து வண்டியை இழுக்கிறேன், நான் ரயிலை ஓட்டுறேன், நான் பஸ்ஸை ஓட்டுறேன், நான் படிக்காதவன் நினச்சியா? இலக்கணத்தை படித்தவன்பா நான். எந்த இலக்கணத்தை? வெறும் புஸ்தகத்தில் இருக்கிற இலக்கணத்தை இல்லை, வாழ்க்கையினுடைய இலக்கணம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி, உருக்கு போன்ற தன் கரத்தையே நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. ஆனால் உழைக்கினுடைய பயன் என்ன? அவனுக்கு பொருள் கிடைக்கிறது, சாப்பிட முடியறதுங்க மட்டும் இல்லை, அவன் கரங்கள் உருக்கு போல் இரும்பு போல் இருக்கின்றன அவன் கரங்கள். ஏனென்றால் உழைத்தவனுடைய கரங்கள் அது, உழைக்காதவன் கரங்கள்னா சாதாரணமாக இருக்கும். இப்படி சொல்லி சொல்கிறாரு, ஒரு புது நாள் உருவாகும், இந்த தொழிலாளர்கள் எல்லாம் மதிக்கப்படுவார்கள், உண்மையாக தொழில் உழைப்பவர்கள் எல்லாம் மதிக்கப்படுவார்கள். அப்பொழுது கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும், அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும். ஒரு அரும்பும் ஒரு நாள். எந்த நாளாக இருக்கும்? எல்லோரும் பாடுபட்டு நம்ம நகரமே பார்க்குறோம். நல்ல தொழிலாளர்கள் இருந்தால் இந்த மக்களும் குப்பையை கண்ட இடத்துல போடக்கூடாது அப்படிங்கிற தங்களுடைய செய்ய வேண்டிய காரியத்தை செய்தால் 100 மடங்கு இதை விட தூய்மையாக இருக்கும் நகரம். அதான் சொல்கிறாரு, ஒரு நல்ல நாள் வரும். அப்போது வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. இந்த நிலாவினுடைய ஒளியில, நிலாவினுடைய சன்னதியில, இரவினுடைய அமைதியில பாடப்படுகிற பாடல். அப்போ எப்படி இந்த நிலா இளைத்தாலும் சில நாள் மறைந்தாலும் தொடர்ந்து இந்த வானத்திலே இரவிலே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறதோ, அதுபோல் வயதானாலும் எப்படி ஆனாலும் உழைப்போம் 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 உயர்வோம் என்கின்ற மந்திரத்தை கொண்டுள்ள இந்த தொழிலாளர்கள் நிச்சயமாக அவர்களுக்கான ஒரு நற்காலம் பிறக்கும். அவர்களுக்கான நற்காலம் பிறக்கின்ற பொழுது நம்முடைய நாடெங்கும் இப்பொழுது எப்படி இருக்கிறதோ அதை விட 100 மடங்கு 1000 மடங்கு தேவலோகம் போல் இது தோற்றமளிக்கும் என்பதை கூறுவது போல் இருக்கிறது mgr அவர்கள் தந்த இந்த பாடல். அதற்கு புகழேந்தி சொன்னார், இவ்வளவு அமைதியாக, அதாவது KV மகாதேவனுடைய வலதுகரமான புகழேந்தி என்னிடம் கூறினார், இந்த பாடலை mgr ஏற்பாரான்னு பயந்தோம், ஏன்னா இவ்வளவு அமைதியாக சாந்தமாக இப்படி இருக்கே, ஒரு கதல் மாதிரி இருக்கே, இது ஒரு ஏற்பாரான்னா அவர் ஏற்றுக்கிட்டார் சார் அதை என்று சொன்னார். இது போன்ற பாடல்களை எல்லாம் ஏற்று சாதாரணமாக எல்லோரும் கேட்கக்கூட வகையிலே இந்த தியானம் போல் அமைந்த தொழிலாளர்களுடைய பெருமை சொல்லுகின்ற பாடலை mgr தந்தார். பாடலிலே பொருள் இருக்க வேண்டும், அழகிருக்க வேண்டும், அது மக்களை மாற்ற வேண்டும் என்று mgr நினைத்து செயல்பட்டதால் இப்படி அருமையான பாடல்கள் எல்லாம் நமக்கு சொத்தாக கிடைத்திருக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.